அனைவருக்கும் வணக்கம். இந்த வருடம், அதாவது 2024ல் புதுசாக யாராவது மலைவேம்பு மரம் வச்சு வளர்க்கலாமா அப்படின்னு கேட்டால், நல்ல வளமான நிலம் இருக்குது, ஓரளவுக்கு நீர் வசதியும் இருக்குது, ஆனால் விவசாயம் செய்கிறதுக்கு ஆட்கள் பற்றாக்குறை, அந்த மாதிரி இருக்கிறவங்க கண்டிப்பாக மரப்பயிர்கள் வளர்க்கறத தவிர பெரிதாக வேறு வழி இல்லை. ஸோ நிலத்தை அப்படியே சும்மா போட்டு வைக்காமல் ஏதாவது வளர்த்தலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக வளர்த்தலாம். இந்த மரம் வளர்ப்பில் குறிப்பாக மலைவேம்பில் ஓரளவுக்காவது உங்களுக்கு லாபம் வேணும்னு நினச்சிங்கன்னா இந்த விற்பனை பற்றி நீங்கள் முதல்லையே ஓரளவுக்கு கணிச்சிக்கணும். குறிப்பாக இந்த மரங்களை வாங்கக்கூடிய ப்ளைவுட் கம்பெனிகள் உங்கள் வயலில் இருந்து ஒரு 50 கிலோமீட்டர் தொலைவுக்குள்ளார இருந்ததுன்னா ஓரளவுக்கு நீங்கள் வண்டி வாடகையை குறைக்கலாம். பிறகு மரங்களை வந்து நல்லா சரியாக ஒரு 6-7 வருஷம் பொறுமையாக பராமரித்து சரியான முறையில் கவாத்து செஞ்சு மரங்கள் அடிபடாமல் இருந்தால் ஓரளவுக்கு வருமானம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இந்த வருடம் நடவு செய்து ஒரு 6-7 வருஷம், அதாவது ஒரு 2030 வாக்கில் எந்த அளவுக்கு வருமானம் லாபம் கிடைக்கும் அப்படின்றத நம்ம அவ்வளோ ஈஸியாக கணிக்க முடியாது. இருந்தாலும் முந்தைய ஆண்டுகளில் இருக்கிற இதோட விலை நிலவரங்கள், செலவு இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டால் ஓரளவுக்கு விலையை கணிக்க முடியும். 2014ஆம் வருஷத்துலேருந்து நாங்கள் எங்கள் பண்ணையில் வரப்புகளில் இந்த மலைவேம்பு மரத்தை வளர்த்துக்கிட்டு வரோம். மரங்கள் வந்து வரப்புகளில் மேடான இடத்துல இருக்கிறதுனால நீர் தேங்குதல் அப்படிங்கிற பிரச்சனையே கிடையாது. அது மட்டும் இல்லை, வரப்பை ஒட்டியே வாய்க்கால் போகிறதுனால ஓரளவுக்கு நல்ல பாசனம் மரங்களுக்கு கிடைச்சிரும். மரங்களும் நல்லா வளமாக வளர்ந்து வந்துச்சு. இப்போ மரங்கள் வளர்ப்பில் எங்களோட அனுபவம், விற்பனையில் எங்களோட அனுபவம், நாங்கள் என்னென்ன தவறுகள் செய்தோம், இதை பற்றிலாம் தனித்தனியாக வேறு காணொலிகள் இந்த சேனல்லே இருக்குது. அதோட லிங்க்ஸை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். மேலும் தகவல்களுக்கு அந்த காணொலியும் நீங்கள் பார்த்துக்கலாம். 6 வருஷத்தில் ப்ளைவுட் கம்பெனிகளுக்கு விற்கிற அளவுக்கு நல்லா வளர்ந்து வந்தது. ஒரு 15 டன் அளவுக்கு விற்பனை செஞ்சோம் 2020ல். அதன் பிறகு இப்போ 2024ல் ஓரளவுக்கு மரங்கள் நல்லா வளர்ந்துருக்கு. அதாவது மருதாம்பு மரங்கள், அதோட விலை தகவல்களும் நாங்கள் இப்போ சேகரித்து வச்சுருக்கோம். அப்புறம் 2014ல் நாங்கள் நடவு செய்யும் போது என்ன விலையோ அதையும் நம்ம வச்சுருக்கோம். இந்த தகவல்களை வச்சு நம்ம இன்னும் ஒரு 6-7 வருஷம் கழிச்சு, அதாவது 2030 வாக்கில் என்ன அளவுக்கு விலை இருக்கும், எந்த அளவுக்கு செலவுகள் இருக்கும் அப்படிங்கிறத வச்சு ஓரளவுக்கு என்ன வருமானம் வரும் அப்படிங்கிறத கணிக்கலாம்.
நம்ம இப்போ வரப்பில் நல்லா விளைஞ்சிருக்கிற ஒரு 20 மரங்களை எடுத்துக்குவோம். அதில் வந்து 10 டன்னுக்கு ப்ளைவுட்டுக்கு ஆகிற அளவுக்கு மரங்கள் வந்திருக்கு. ஒரு 10 டன்னு விறகுக்கு. 2014ஆம் வருஷம் ப்ளைவுட்டுக்கு ஒரு டன் 7000 ரூபாய், விறகுக்கு ஒரு டன் 1500 ரூபாய். இதில் முக்கியமான செலவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெட்டுக்கூலி, வண்டியோட வாடகை, அப்புறம் ஏற்றி இறக்கிறதுக்கு ஆகக்கூடிய செலவு. அது அன்னைக்கு ரேஞ்சுக்கு வந்து ஒரு 1500 ரூபாய் அளவுக்கு இருந்தது. அதனால் செலவு 15,000, அப்போ விறகுக்கான ஒரு லாபம் 15,000 அதிலே போயிடும். அப்போ வந்து நிகர லாபம் என்னன்னு பார்த்தீங்கன்னா 70,000 கிடைக்கும். அப்படியே 2020ல் என்ன விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா விறகோட விலை வந்து 2500 இருந்தது. அப்புறம் ப்ளைவுட்டுக்கு போகிறதுக்கு ஒரு டன் 8500 ரூபா. அப்புறம் இந்த வண்டி வாடகை ஏற்றி இறக்கிறது அப்படிங்கிறது ஒரு 3000 ரூபா அப்படின்னும் போது அப்போ என்னென்னா ப்ளைவுட் வகையில் 10 டன்னுக்கு 85,000, விறகு வகையில் ஒரு 10 டன்னுக்கு 2500 ரூபா. ஆனால் செலவு வந்து 30,000 அப்படின்னும் போது நிகர லாபம் 80,000. இப்போ 2024 விலை நிலவரம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ப்ளைவுட்டுக்கு டன்னுக்கு 9,000 ரூபா, விறகு டன்னுக்கு 4,000 ரூபா அப்படிங்கிற வகையில் போகுது. அதே மாதிரி வெட்டுக்கூலி, ஏற்ற இறக்க கூலி, வாடகை இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டன்னுக்கு 4,500 ரூபா செலவாயிடுது. ஆக ப்ளைவுட் வகையில் ஒரு 90,000மும் விறகு ஒரு 40,000, செலவு 45,000 அப்படின்னு போகும்போது இன்றைக்கி வகையில் லாபம் 85,000 ரூபா. இந்த கணக்குலேயே நம்ம ஒரு 2030ல் என்ன இருக்கும் அப்படின்னு கணிச்சோம்னா ஒரு 10,000 ரூபா டன்னுக்கு கிடைக்கலாம். ப்ளைவுட் விற்கிற வகையில் ஒரு 1,00,000 ரூபா வரும். அப்புறம் விறகு ஒரு 6,000 ரூபாய்க்கு போகுதுன்னு வச்சுக்கிட்டாலும் ஒரு 60,000 ரூபாய் கிடைக்கும். அப்புறம் வண்டி வாடகை, வெட்டுக்கூலி இதெல்லாம் வந்து ஒரு 6,000 ரூபாய் அப்படின்னு வச்சுக்கிட்டால் அது ஒரு 60,000 ரூபாய் போயிடும். நிகர லாபம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2030ல் ஒரு 1,00,000 ரூபாய் அளவுக்கு கிடைக்கும். இது எல்லாமே வரப்பு மரங்களோட கணக்கு தான். நீங்கள் அதே வயலில் வைக்கும் போது என்னென்னா உங்களுக்கு நீங்கள் முக்கியமான 2 செலவு இருக்குது. ஒன்று நடவு செய்கிற செலவு. ஏன்னா ஒரு ஏக்கருக்கு குறைஞ்சபட்சம் 200 மரக்கன்றுலேருந்து 400 600 வரைக்கும் கூட நடுறாங்க. ஆனால் வந்து ஒரு நல்ல மரம் நல்லா பெருசாகணும் அப்படின்னிங்கன்னா ஒரு 12க்கு 12 இடைவெளியில் தான் வைக்கணும். அப்புறம் கண்டிப்பாக சொட்டு நீர் பாசனமோ இல்லை வாய்க்கால் பாசனமோ அமைச்சு கண்டிப்பாக நீர் பாய்ச்சணும். அப்போ தான் மரம் பெருத்து வளரும்.
அதனால் இந்த தனி வயலில் நீங்கள் இது பண்ணும்போது பராமரிப்பு செலவு வந்து ஒரு முக்கியமான செலவாக இருக்கும். அதனால் குறைந்த தொலைவில் பிளைவுட் கம்பெனி இருக்கிறவங்க, ஓரளவுக்கு வளமான மண், ஓரளவுக்கு நல்ல நீர்வளம், ஆனால் வேலை செய்கிறதுக்கு ஆட்கள் இல்லை, அப்படி இந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த மரப்பயிர்கள் இல்லை குறிப்பாக டிம்பர் மரங்களை நடலாம். மற்றவங்களுக்கு இது எந்த அளவுக்கு லாபமான ஒரு தொழிலாக இருக்குன்னு எனக்கு தெரியல. எங்கள் பண்ணையில் நாங்கள் இந்த மருதாம்பு மரங்கள் மட்டும்தான் இப்போதைக்கு டிம்பர் மரங்கன்னு இருக்குது. இதை தவிர நாங்கள் நெல்லி, நாவல், இந்த மாதிரியான மரங்கள், மாதுளை, இது மாதிரியான மரங்கள் தான் இப்போ வளர்க்க ஆரம்பிச்சிருக்கோம். வயலில் வந்து எள், கடலை இந்த மாதிரி போட்டு நேரடியாக விற்பனையில் இறங்கிட்டோம். இருந்தாலும் தொடர்ந்து மலைவேம்பு, குமிழ் இது மாதிரியான ஏதாவது புதிய தகவல்கள் கிடைக்கும் போது நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்குவேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. மீண்டும் சந்திப்போம்.